Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி நாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜேஸ்வரி கலையரசி நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னத்தை அவ சொன்ன மாதிரியே செஞ்சு அவ பேரை வாங்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன மாதிரி செஞ்சா பேரும் கிடச்சிருக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரே நாளில் மக்கள் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த பதவியில் இருக்க போகிறது நான் தான், என்னத்தான் ஞாபகம் வச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படின்ட்டு இருக்க கரெக்டாக அன்பு வாரா. அவள் வந்த உடனே வந்து கங்க்ராச்சுலேஷன் அத்தை, எப்படியோ வந்து பதவி வாங்கிட்டீங்க, முதல் மரியாதையை வாங்கிட்டீங்க அப்படின்னு நான் சொல்ல, அதுவும் நீயே வாங்கி கொடுத்தது எனக்கு பெருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா நீ என்ன இந்த வீட்டில் இருந்து இல்லை இந்த பதவியிலேருந்து எல்லாத்துலேருந்தும் என்னை குறைக்கிறேன், கீழே இறக்குறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு சபதம்லாம் போட்டுட்டு இப்போ வந்து நீ வந்து இந்த பதவியை எனக்கு வாங்கி கொடுத்தது ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல, நீ என்ன பிளான் பண்ணேன்னு எனக்கு தெரியாதா? நீ வந்து உனக்கு அந்த பதவி கொடுக்குறோன்னு ஒன்று அதை தாத்தாட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே தாத்தா வந்து இல்லை நீ ஏன் ஏற்றுக்குமா அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு நினச்சி தானே நீ பண்ண. ஆனால் எங்கள் அப்பா எனக்கே அந்த பதவி கொடுத்துட்டாரு பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொன்னதில்ல, ஓ இதில் இப்படி வேறு ஒன்று இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கலையரசிக்கே வந்து சாக்கு. ஆனால் வந்து அவங்க அப்படி நினைக்கல. யார் அப்படின்னா அன்பு அப்படின்னு நினைக்கல. நான் வந்து டைரெக்டாக உங்ககிட்ட அந்த பதவியை கொடுக்க சொல்லியிருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்க, அப்படிப்பட்ட பதவி வேணாம், பிச்சை போட்டு தான் நான் வந்து இந்த பதவியில் இருக்கணும்னா வேணாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பீங்க. நான் தாத்தாட்ட கொடுக்குறேன்னு சொன்னால் தாத்தா வந்து உங்களுக்கு தான் கொடுப்பாருன்னு தெரியும். அப்படி பிளான் பண்ணி தான் நான் இந்த பதவியை உங்களுக்கு கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பிச்சையை போட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் என்ன சொன்னாலும் ராஜி என்ன சொன்னாலும் அதை திருப்பி அப்படியே விட்டு அவளோட அந்த ஆசையெல்லாம் சந்தோஷத்தையெல்லாம் டக்குன்னு குறைச்சிட்டா. அது மட்டும் இல்லாமல் நான் உங்களை நல்லா கோபுரத்தில் ஏற்றி அங்கேருந்து கீழே தள்ளி விட்டு நான் மேலே ஏறி உட்காருவேன், அதுதான் என்னோட சக்ஸஸாக இருக்கும், அப்போ தான் எனக்கு பார்க்குறதுக்கு கெத்தாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டான். நல்ல மூடில் இருந்தேன்டா, இப்படி ஆக்கிட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரி வந்து ராஜேஸ்வரி இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க, அடுத்த சீனே வந்து ப்ரோமோவில் காமிச்சிருந்தாப்பா அல்வா வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி காமிச்சாங்கல்ல, அந்த அல்வாவை வாங்கிட்டு வரான். ஆனால் அவனுக்கே தெரியாது அது அல்வா அன்பு அப்படின்ட்டு. அல்வாவையும் பூவையும் வந்து அன்புகிட்ட கொடுத்துட்டு தா சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறான். அவன் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே என்னது இந்த காம்பினேஷனு, ஏதாவது நீ ஏதோ பிளான் பண்ணுறியா, ஜோசிக்கார் சொல்லிட்டாங்க குழந்தை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பிளான் பண்ணிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, டே பாண்டி கவுத்துட்டியாடா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறான். அல்வா நீ சாப்பிட்டுக்கோ, அந்த பூவை சாமிக்கு போட்டுரு அப்படிங்கிற மாதிரி ஓல்டு ஸ்டைலில் வந்து அவன் வந்து எப்படியோ சமாளிச்சுட்டு இருக்கான் இருக்க, அல்வா நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே வலி இது தொடச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்டான் அன்பு அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கு அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மேகனாவும் ராஜேஷும் வந்து சாப்பிட போயிருக்காங்க ஹோட்டலுக்கு. எங்கே வந்து அனு வந்து ராஜேஷ்க்கு ட்ரீட் கொடுத்தாலும் அதே ஹோட்டலில் அதே ஹோட்டலுக்கு திரும்ப அனு வரா, பார்சல் வாங்குறதுக்காக வரா. வாங்கிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சேரன்ட்ட கால் பேசிகிட்டு இருக்கா. நான் பார்சல் வாங்க தான் சேரன் வந்தேன், வாங்கிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்கா. கரெக்டாக அவளை பார்த்துட்டு, ஏ இதாண்டா உனக்கு சரியான டைம், போய் பேசு, உனக்கு பர்த்டே, ரெண்டு ஃப்ரெண்டை வர சொல்லு, ட்ரீட் கொடுக்குறேன்னு சொல்லு, அது வரைக்கும் அவளுக்கு ட்ரீட்டு கொடு, பேசுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் அதை ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மேகனா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறா. அவனை உட்கார வச்சு அவளுமே வந்து வேணாம் வேணாம்னு சொல்கிறா, இருந்தாலும் வந்து கன்வின்ஸ் பண்ணி உட்கார வச்சு சாப்பிட வச்சிடலான்ட்டு இருக்க. அதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஒரு வேளை இதெல்லாம் வந்து சேரன்ட்ட போட்டு கொடுக்குறதுக்கு யூஸ் ஆகுமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நான் போனேன் அதுக்குள்ளே வந்து ராஜேஷ் வந்துட்டான் அப்படின்னு சொன்னாலும் நீ எதுக்கு அதை சொல்லலை, எதுக்கு உக்காந்த அப்படிங்கிற மாதிரி கேட்பான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் அது வந்து கண்டினியூ ஆகலப்பா, ரொம்ப பெருசாக கண்டினியூ ஆகலை. இவன் வந்து ட்ரீட்டெல்லாம் முடிச்சுட்டு அவனும் ரோட்டில் போயிட்டு இருக்கப்ப பின்னாடி போயிட்டு இருக்கப்ப வந்து அந்த இடத்துல கதிர் பார்த்துட்டு கதிர் அடிக்க ஆரம்பிச்சார்னா, டேய் உன்னை தான் இந்த ஏரியா பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, இப்போ என்னடா என் தங்கச்சி பின்னாடி சுற்றிட்டு இருக்க, அவன் ஃப்ரெண்ட் ஆகிட்டேன் பழக இருக்கேன் அப்படிலாம் சொல்லவே கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, தலை வச்சா படுக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் என்ன ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் கிடையாது கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை அடிச்சு துரத்தி விட்டுறேன் இருக்க. இதுக்கப்புறம் பிரச்சனை பண்ணுவானா அப்படிங்கிற மாதிரி தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஏன்னா வந்து அவங்க அண்ணன் வரானா பார்த்து பார்த்து தான் வந்து பிரச்சனை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிச்சாங்க இன்றைக்கி எபிசோட அப்படின்னு இருக்க. நாளைக்கு என்ன ஆக போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதாவது மண்டே எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம். அடுத்த வாரம் போட்டு சின்ன கிளிம்ஸ் ஒன்று காமிச்சிருந்தாங்க. தாத்தா வந்து லாஸ்ட் வீக் சொன்ன அதே சொல்லிட்டு இருக்கிறாரு, நாளைக்கு ராஜிக்கு பர்த்டே, ஆனால் அந்த வீட்டில் யாருக்குமே சந்தோஷம் இல்லை, யாருக்குமே அது தெரியவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தா ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அன்பு வந்து கேக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டு பன்னெண்டு மணிக்கு கேக் கட்டிங்லாம் பண்ணி ஹாப்பி பர்த்டே எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இருக்க. போன வாரம் ப்ரோமோவில் காமிச்சாங்க, இந்த வாரமும் அதே ப்ரோமோ காமிச்சிருக்கிறாங்க. ஏன்டா இடையிலேயே பார்த்து ஒரு சீனை தானே முடிச்சு விட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஏன் முடிக்கல அப்படிங்கிறது தெரில, இதை ஏன் வந்து அடுத்த வாரத்துக்கு கொண்டு போனாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ கட் பண்ணி கூட வச்சிருக்கலாம் அப்படிங்கிறதான், இல்லை ப்ரோமோக்கு இது மாற்றி போட்டிங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. யாரெல்லாம் இன்றைக்கி எபிசோட் பார்த்துறீங்க, இல்லைப்பா நான் இந்த பாட்காஸ்ட் தான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.